அன்பு நேயர்களே வணக்கம். ஒரு அருமையான ஒரு பாசுரம் நம்மாழ்வார் திருவாய்மொழியிலே. விதிவகை புகுந்தனர் என்று நல் வேதியர், பதியினில் பாங்கினில் பாதங்கள் கழுவினர், நிதியுனற் சுண்ணமும் நிறைகுட விளக்கமும் மதிமுக மடந்தையர் ஏந்தினர் வந்தே. இவர்கள் யாரு? இந்த முக்தாத்மாக்கள். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்து பெருமாளுடைய அந்த கடாட்சத்தினாலே நற்கதி அடைந்து பெருமாளுடைய உலகத்துக்கு செல்பவர்கள், வைகுந்தம் செல்பவர்கள். இந்த வைகுந்தம் செல்பவர்கள் எப்படி நம்ம ஊருக்கு ஒரு பெரிய விஐபி வந்தால் நம்ம பெரிய பெரிய போஸ்டர்களெல்லாம் கொடுத்து மேளதாளங்களெல்லாம் வைத்து அவர்களை வருக வருக என்று நம்ம அழைக்கிறோம் இல்லையா? பெரிய வெல்வெட்டெல்லாம் வச்சு அவங்கள நம்ம மேடைக்கு அழைச்சிக்கிட்டு போகிறோம் இல்லையா? அந்த மாதிரி இந்த வைகுந்தத்துக்கு அழைச்சிட்டு போகிறதுக்காக அழகான மங்கள மங்கையர்கள் நிறைவிளக்கு ஏந்தி வருவார்களாம். அவர்களெல்லாம் வந்து பாத பூஜை செய்து அழைத்து செல்வார்களாம். வேதியர்களெல்லாம் என்ன பண்ணுவாங்களாம்? பூர்ண கும்பத்தோடு வந்து வேத மந்திரங்களை சொல்லி நல்ல முறையிலே நீங்கள் எங்கள் உலகத்திற்கு வந்தீர்கள், தங்கள் வரவு நல்வரவாகுக என்று சொல்லி அழைத்து செல்வார்களாம். எப்படிப்பட்ட மரியாதை பாருங்க இந்த முக்தாத்மாவுக்கு. அதை நம்மாழ்வார் திருவாய்மொழியினுடைய அந்த கடைசி பதிகத்திலே அவர் பதிவு செய்கின்றார். விதி வகை புகுந்தனர், இவர்கள் பெற்ற பேற்றின் அடிப்படையிலே இவர்கள் இந்த உலகத்துக்கு வந்து சேர்ந்தனர் என்று நல் வேதியர் வேதம் படித்தவர்கள் பதியினில் பாங்கினில் பாதங்கள் கழுவினர். அவர்களெல்லாம் இந்த பூர்ண கும்பத்தோடு வந்து மரியாதை செய்து அதற்கு பிறகு அவர்களுக்கு பாத பூஜையும் செய்தனராம். நீதியினர் சுண்ணமும் நிறைகுட விளக்கமும் நிறவிளக்கு ஏந்தி மங்கள மங்கையர்களெல்லாம் வாழ்த்து பாடி மங்களாசாசனம் சொல்லி அவர்களை வருக வருக என்று வரவேற்றனர். இதில் விதிவகை புகுந்தனர் என்னட்டு ஒரு வார்த்தை இருக்கு. அது என்ன விதிவகை? விதி என்ன என்ன அர்த்தம்? இதுக்கு முன்னாடி பாசுரத்தில் என்ன சொல்றார்? வேற எங்கே இருந்து வைகுந்தம் போக முடியாது, ஒருவன் மனுஷனா பிறந்தாதான் வைகுந்தம் போக முடியும் அப்படின்னுட்டு சொல்றார். வைகுந்தம் புகுவது மன்னவர் விதியே. அங்கேயும் விதிங்கிற வார்த்தை வருது. இந்த ரெண்டு வார்த்தையும் ஒன்னா அப்படின்னுட்டு நமக்கு சந்தேகம் வரும் இல்லையா? இப்போ விதி என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். விதி என்பதற்கு இந்த இடத்துல பேருன்னு அர்த்தம். மனிதனாக பிறந்தவன் அடைய வேண்டிய பேரு விதியே, அவன் அடைய வேண்டிய பேரு புருஷார்த்தமானது இந்த வைகுந்தம் செல்வதே அப்படிங்கிற பொருளை இந்த பாசுரத்தில் வருது.
இது விதி என்றால் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்தை கொண்டு வாழும் வாழ்க்கையை சொல்வது. நம்ம சொல்கிறோம் இல்லையா, இதுதான் என் தலைவிதின்னு சொன்னால் இப்படி தான் வாழணும். இல்லைங்க, இதுதாங்க விதி, இப்படி தாங்க இருக்கணும். இது ரெண்டுத்துக்கும் அர்த்தம் இருக்குது இல்லையா? என் தலை விதி, நான் இப்படி தான் வாழ்ந்தாகணும். விரும்பாத ஒரு வாழ்க்கையை அவர்களை அழைத்து செல்வது விதி என்று சொல்கிறோம் இல்லையா? இது என் விதி, விதி என்னை அழைத்து கொண்டு செல்லுகிறது. ஆனால் இன்னும் இதே அர்த்தத்தை பாசிட்டிவாக சொல்லணும்னா என்ன சொல்லுவாங்க? விதிப்படி இப்படி தாங்க வாழணும், இப்படி தாங்க செய்யணும், இதுதாங்க விதி, இப்படி தாங்க, இதுதான் பூஜா விதி, இதுதான் ஒழுக்க விதி, இப்படித்தான் நடந்து கொள்ள வேண்டும் என்று நாமாகவே ஏற்றுக்கொள்வதற்கு விதி என்று தான் பேர். காரணம், விதி என்ற வார்த்தைக்கு பலவிதமான பேர் இருக்கு. விதி என்பது வகுக்கப்பட்ட நிர்ணயிக்கப்பட்ட ஒன்றை சொல்வது. நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய கடந்த கால வினைகளால் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று பிறக்கும் போதே நிர்ணயிக்கப்பட்டு விட்டதை ஃபேட், விதி என்று சொல்லாலே குறிப்பிடுகிறோம். ஆனால் விதி என்பதற்கு இது மட்டும் அர்த்தம் கிடையாது. ஒழுங்கான நடவடிக்கை, ஒழுங்காக வாழ்வதற்கும் விதி என்றுதான் பேர். இப்போ மேலே இந்த பிரபஞ்சத்தில் எத்தனையோ நட்சத்திரங்கள் இருக்கின்றன, அண்டாதி அண்டங்கள் இருக்கின்றன. அவைகளெல்லாம் ஒன்றை ஒன்று இடித்து கொள்ளாமல் கரெக்டாக போயிட்டு வருது, கரெக்டாக சுற்றுது. காலையில் சூரியன் 6 மணிக்கு உதிக்கிறான், மாலை 6 மணிக்கு மறைகிறான். ஒரு நாள் கூட இல்லாமல் யுக யுகமாக இது நடந்துக்கிட்டு இருக்கே. இதை இயக்குவது யார்? இதற்கு என்ன சட்டம் என்று சொன்னால் விதிப்படி அவைகள் இயங்குகின்றன. இந்த விதியை யார் நிர்ணயித்தார்கள் என்கிற கேள்வி வருகின்ற பொழுதுதான் நமக்கு மெய்ஞான அறிவு நமக்கு புலப்படும். விதி என்பதற்கு ஒன்றின் எதிர் விளைவு என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். இப்போ நம்மளும் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சாதாரண வாழ்வியல் உதாரணத்துக்கு வருவோம். ஒரு மோட்டார் லைசன்ஸ் எடுக்கணும், ஒரு சாலையில் போகணும், அப்போ சாலை விதிகள்னு சொல்கிறோம். இந்த விதிகள் நாட்டுக்கு நாடு மாறும். ஆனால் இது மனிதன் வகுத்து கொண்டது. ஒரு இடத்துல கொலைக்கு மரண தண்டனை கிடையாது, இன்னொரு இடத்துல கொலைன்னா நடு ரோட்லேயே வச்சு அவங்கள வெட்டணும். அது அந்த நாட்டினுடைய விதி, இந்த நாட்டு. அப்போ சட்டம் என்பதும் விதி தான், இப்படி தான் நடந்துக்கணுங்கிறது. ஆனால் இந்த மனிதன் வகுத்து கொண்ட விதி என்பது மாறிக்கொண்டே இருக்கும். இந்த விதி சரியில்லைன்னுட்டு ஆல்டர் பண்ணிடுவான், இது சரியாக வராதுன்னுட்டு. ஆனால் இயற்கை வகுத்த விதி, பிரபஞ்சம் வகுத்த விதி, இறைவன் வகுத்த விதி என்பது மாறவே மாறாது. அது மட்டும் கிடையாது, நம்மளே வகுத்து கொண்ட இந்த விதி இருக்குது இல்லையா, இந்த விதியை வந்து நம்ம மீறிட்டோம்னு வச்சுக்கிங்க, தண்டனையிலிருந்து தப்பிக்கிறதுக்கு நிறைய வழி இருக்குது. பெரிய பெரிய வழக்கறிஞர்களை எல்லாம் வைத்துக்கொண்டு வாதாடி செய்த தப்பை இல்லை என்று சொல்லிவிட்டு வந்து விடலாம். ஆனால் இயற்கை விதி என்பது அப்படி கிடையாது. இயற்கை விதி என்பது நீங்கள் எந்த சந்து பொந்திலே இருந்தாலும் கூட உங்களை நேரடியாக வந்து அது அதனுடைய எதிர்விளைவை கொடுக்கத்தான் செய்யும். இது பிரபஞ்ச விதி. இந்த விதியை பற்றி ஏன் இப்படி சிந்திக்கணும் அப்படின்னுட்டு ஒரு கேள்வி வருது இல்லையா? குழப்பமின்றி மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு இந்த விதி பற்றிய சிந்தனை இருந்தால்தான் முடியும்.
நமக்கு நடக்கக்கூடிய நல்லது, நமக்கு நடக்கக்கூடிய கெட்டது, இதற்கெல்லாம் யார் காரணம்? நாம் நினைக்கிறோம், அவன் தான் இப்படி எனக்கு செஞ்சு விட்டான், இவன் தான் நமக்கு இந்த நன்மையை செய்தான், இவன் எனக்கு பெரிய பழியை கொடுத்து விட்டான் என்று நம்ம சாதாரண விஷயத்துக்கு கூட மற்றவர்கள் பேரிலே பழியை போட்டு விடுகிறோம். ஆனால் ஒரு விஷயம் தெரிந்து கொள்ள வேண்டும். சங்ககால புலவனே இதை பற்றி சொல்கிறான். உன்னுடைய நன்மையும் தீமையும் பிறர் தந்து வருவதல்ல, தீதும் நன்றும் பிறர் தரவாரா. சிலப்பதிகாரத்தில் 3 கருத்து இருக்குது. ஒன்று என்ன? அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் குற்றாகும், ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர். இது 3 தான் அதனுடைய கொள்கை. அந்த பெரிய சிலப்பதிகாரத்துக்கே அடிப்படையான கான்செப்ட் இதுதான். இதில் அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் குற்றாகும், ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் என்பதை எடுத்துக்கொண்டால் இவைகள் இரண்டும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. அரசியல் பிழைத்தல் என்று சொன்னது என்ன அர்த்தம்? அரசியலை வைத்துக்கொண்டு பிழைப்பது, அரசியலிலே பிழை செய்வது, விதிமீறல் என்ற அர்த்தம். ஒருவன் லஞ்சம் வாங்குகின்றான் என்றால் விதிமீறல், தனக்குரிய பதவியை தவறாக பயன்படுத்துகின்றான் என்றால் விதிமீறல். இந்த விதிமீறலுக்கு எப்படி ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும், அவன் போய் பெரிய வக்கீலை வச்சு தப்பிச்சுட்டு வந்தாட்டா கூட அதனுடைய விளைவுகளை எந்த ஜென்மத்துக்கும் அவன் தப்பிக்க முடியாது. எந்த ஜென்மத்துக்கும் அவனை தப்பிக்க முடியாது. சிலப்பதிகாரத்தில் எப்படி பாண்டியன் நெடுஞ்செழியன் தப்பு செய்யாத கோவலனை வந்து அவனை கொன்று இந்த சிலம்பை கொண்டு வான்னு சொன்னான். விசாரிக்காமலே சொல்லிட்டான். அரசியல் பிழைத்தான், விதி மீறினான். அப்படி விதி மீறியதாலே அவன் ஒரு தவறான வினையை செய்தான். அந்த வினைக்கு எதிர்வினையாக அவனே மாண்டு போனான். அப்ப அவனை தண்டித்தது யார்? அவன்தான் ராஜா. அவன் நான் எது வேணாலும் செய்வேன்னுட்டு சொல்லி இருக்கலாமே. அப்ப அவன் செய்த வினைத்தான் அவனை தண்டித்தது. தீதும் நன்றும் பிறர் தரவாரா, அறமே குற்றமாகி அவனை தண்டித்தது என்று சொன்னால் வினையின் விளைவை சந்தித்தான் அப்படி என்ற பொருள். இந்த வினைவின் விளைவுதான் விதியாக வந்து தலையில் விடுகிறது. நம்ம நினைச்சு பார்க்கணும். இது நமக்கு புரியாததால தான் நமக்கு நிறைய குழப்பம் கிடைக்குது. ஏன் இப்படி நடக்குது, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, இந்த ஊரில் மட்டும் ஏன் இப்படி நடக்குது? ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிங்க. காரணம் இல்லாமல் காரியம் இல்லை, வினை இல்லாமல் எதிர்வினை இல்லை. செய்த வினையின் விளைவுதான் விதி. காட்டை அழித்துறோமா மழை குறைகிறது, அணுகுண்டு வெடிக்கிறோமா இந்த உலகமே மாண்டு போகிறது. இருக்கிற இயற்கைக்கு மாறான செயல்களை செய்து நதிகளையெல்லாம் வீணாக்குகிறோமா தண்ணி இல்லாமல் தவிக்கிறோம். வினை வினையினுடைய எதிர்வினை தான் விதி என்பது. இது பழைய கிராமத்து மக்களெல்லாம் இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நமக்கு தான் புரிய மாட்டேங்குது. ஆனால் அவங்கெல்லாம் ரொம்ப அற்புதமாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க படித்த படிப்பை விட அனுபவம் அவங்களுக்கு ரொம்ப இருக்கு. சாதாரணமாக சொல்லுவாங்க பாருங்களா, வியாதிக்கு மருந்துண்டு விதிக்கு மருந்துண்டான்னு கேட்பாங்க. வியாதி விதிக்கு மருந்து கிடையாது, அனுபவிச்சு தான் இருக்கணும்.
இல்லையா? நோய்க்கு மருந்து இருந்தாலும் விதியை, அதாவது கர்ம வினையை மாற்ற முடியாது, அதற்கான தீர்வு இல்லை என்பதுதான் இந்த கருத்து. இந்த வருவது வந்தது என்றால் படுவது பட வேண்டும் அப்படின்னுட்டு ஒரு பழமொழி. வருவது வந்தே தீரும் என்பது அவங்க கிராமத்தில் சொல்கிறது. வருவது வழியிலே தங்காது, இது என்ன அர்த்தம்? இது ரொம்ப பாலிஷாக சொன்னோம்னா ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் என்பது. இவ்வளவும் சொல்கிறதுக்கு காரணம், விதி என்கிற அந்த அடிப்படையை புரிந்து கொண்டால் நாம் நம்முடைய வாழ்க்கையை புரிந்து கொள்ளலாம். இந்த வாழ்க்கையை புரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கையானது இனிமையாக இருக்கும் என்பதுதான் இதனுடைய அடிப்படை.